S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஜெர்சி மாடு கறவை கேரண்டியோட விற்பனைக்கு வந்துருங்க. அழகான கிடாரி கன்றோடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, எப்போ கன்று இணைச்சு, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ
இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. நேற்றுக்கு சுமார் ஒரு ரெண்டரைலேருந்து மூணு மணி அளவில் ஒரு அழகான கிடாரி கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த மாட்டோட வீடியோ வந்து நேற்றுக்கே மாட்டின் உரிமையாளர் வந்து அனுப்பியிருந்தாருங்க. நமக்கு நேரம் பத்தாதனால நேற்றுக்கு நம்மளால் வந்து வீடியோ போட முடியலைங்க. ஒரு ரெண்டாம் நேற்றுக்கு கண்ணுன்ற மாடு சுமார் ஒரு ரெண்டரைலேருந்து மூணு மணி அளவுக்கு அழகிய கிடாரி கன்று இருக்கு. நல்ல ஒரு வளமான மாடுங்க. பன்னிரெண்டு லிட்டர் கறவை திறன் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். இரண்டாம் ஈத்து மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. பன்னெண்டு லிட்டர் கறவை ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். மாடு வந்து கிழா கிடாரி கன்று இருக்குன்றது பாசிட்டிவு. அதே போல் நீங்கள் கறவை திறனை கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலான்றாங்க. தற்போதைய சூழலில் சீம்பால் தான் கறக்குங்க. அந்த கறவை நீங்கள் கறந்து பார்த்தாலே மாடு எந்த அளவுக்கு கறவை வரும் அப்படின்றதையும் மாட்டின் உரிமையாளர் வந்து சொல்கிறாருங்க. உங்களுக்கு ஐடியா இருக்கக்கூடிய நண்பர்கள் நேரில் போய் பார்த்து கறவை திறனை செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு வளமான அழகான நல்ல ப்ரீடில் அருமையான ஜெர்சி மாடுங்க. மாடு எனக்கு ஆவரேஜான கறவை திறனில் பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. அளவான மாடு, அதுக்கேற்ற விலை தான் சொல்கிறாங்க. நல்ல உடலமைப்போடு இருக்குங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம், மாட்டுக்கு மடி கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இது எல்லாமும் நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. நல்ல ஒரு குவாலிட்டிலையும் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்ட்ட இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. இந்த சார்வாய் என்ற வில்லேஜிலேருந்து எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாடு பார்க்க நல்ல குவாலிட்டியில் நல்ல அந்த பால் கொம்பில் நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. பன்னெண்டு லிட்டர் சாதாரணமாக கறக்கூடிய மாடாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் நாற்பத்தோராயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெடி பாலுக்கு தயாரான மாடாக இருக்குங்க. கிடாரி கன்றோடு இருக்குது ஈன்றுக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இளங்கறவையான மாடுங்க. அப்படியே ரெண்டு மூணு நாள் பால் தெரிஞ்சிரும். அடுத்தடுத்து நம்ம கறவைக்கு மாடு ரொம்ப உகந்ததாக இருக்கும் அப்படின்றது இந்த வீடியோ மூலயமா தெரிவிச்சுக்கலாங்க. ஃபர்தராக டீட்டெயில் வேணாலும் நேரில் போய் பார்த்து எடுத்துக்கோங்க. மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேங்க. நன்றி.